வணக்கம். நம்ம ஏற்கனவே குருதேவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படியெல்லாம் இறைவனை காண்பதற்காக பக்தி செலுத்தினார் என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதை பற்றி நிறைய மக்கள் எப்பயுமே இருக்கிறது தானே, மக்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இந்த விஷயங்களில் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பைத்தியம் முத்திருச்சு, அவரோட தன்மை வேறு, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பைத்தியம், அவருக்கு பக்தி பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. அவருக்கு ரொம்ப முத்திருச்சு அப்படின்ற இதெல்லாம் எல்லாரும் மக்கள் கோயிலுக்கு வரவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எங்கே போகுது அப்படின்னா, கோயிலை நிர்வகிச்சுக்கிட்டு வந்த அப்போதைய நிர்வாகி mathurbabu அப்படிங்கிறவருடைய காதுக்கு போகுது. அவர் வேற யாரும் இல்லை, ராணி ரசமணி தேவியோட பொண்ணை கல்யாணம் பண்ணவர். அந்த ரசமணி தேவிங்கிறவங்க தான் இந்த தக்ஷிணேஸ்வரம் காளி கோயிலை கட்டினவங்க. அவங்களுடைய மாப்பிள்ளை தான் mathurbabu. அவர்கிட்ட போகுது. அவர் சாதாரண உலகதாய ஒரு மனிதர். அவரும் பார்த்துக்கிட்டே இருக்கார், மறைஞ்சு நின்று பார்ப்பார், எப்படி ramakrishnar பூஜை பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பார். ramakrishnar அப்படியே ஆத்மாத்மா பூஜை பண்ணுவார். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ரொம்ப நேரம் ஆகும், தீபாரதனையே 1 மணி நேரம் காட்டுவாருன்னு. ஒரு சில நாள் என்ன பண்ணுவார், காளி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு கிட்ட கொண்டு போய் பஞ்சை வைப்பார். அப்படியே அது பறந்து வந்து விழுகும். நான் சொல்லலை, நான் சொல்லலை, மூச்சு விட்றா பாரு, மூச்சு விட்றா பாருன்னு சொல்லுவார். காளி மூச்சு விட்றா அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு பக்தியில் அவர் இருப்பார். இவர் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு விபரீதமான ஒரு எண்ணம் வந்தது, நம்ம இவரை சோதித்து பார்க்கணுன்னு. அதேமாதிரி mathurbabu எங்கே கூப்பிட்டாலுமே குருதேவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் போவார். அவரை வெளியே கூட்டிகிட்டு போனால் அவர் கூட போவார். அந்த மாதிரி ஒரு நாள் அவருக்கு ஒரு விகல்பமான எண்ணம் வந்தது. அப்போது பகவான் ராமகிருஷ்ணரை அழைச்சி கொண்டு போகிறாரு. அவருக்கு தெரியாது எங்கே கூப்பிட்டு போகிறாருன்னு. அப்போது கல்கத்தாவில் ரொம்ப ஒரு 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 இடம் இருக்குது, தாசிகள் இருக்கக்கூடிய இடம்.
அந்த இடத்துக்கு பகவான் ராமகிருஷ்ணரை அழைத்து கொண்டு போகிறார். அங்கே வந்து எல்லாத்துக்கும் ஒரு தலைவின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க பேர் லக்ஷ்மி பாயின்னு பேர். அவங்களுடைய அறைக்கு கொண்டு போய் ராமகிருஷ்ண பரமஹம்சரை போய் உட்காத்தி வச்சிடுறாங்க. இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு. குருதேவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, அவர் அமைதியாக அங்கே உட்காந்துருக்காரு. அதுக்கு உண்டான இந்த விஷயங்களெல்லாம் அங்கே போகுது. லக்ஷ்மி பாய்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி தக்ஷிணேஸ்வரம் கோயிலில் நிர்வாகியாக இருக்கக்கூடிய mathurbabu இவரை அனுப்பிச்சிருக்காரு, இவரை நல்லா கவனித்து அனுப்பும்படி அவர் உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மாவும் தனது வாடிக்கையாளர் தானே, அவங்கள நல்ல விதமாக கவனித்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அலங்கார தன்மையில் எல்லாம் அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அந்த அறைக்குள்ளே நுழையிறாங்க. அப்போது ராமகிருஷ்ணர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் எல்லா விஷயங்களையுமே காளியாகத்தான் பார்ப்பார், எல்லாமே பகவானாக தான் பார்ப்பார், எல்லா விஷயத்தோடையும் பகவானை தொடர்பு படுத்தி தான் அவர் அதே சிந்தனையிலே தான் இருப்பார். பார்த்த உடனேயே, காளி நீ அம்மா நீ இங்கேயும் வந்துட்டியா என்னை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கமாக விழுந்துட்டார். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அந்த லக்ஷ்மி பாய்க்கு. இப்படி ஒருத்தர் வந்து அங்கே நடந்துப்பாருன்னு அவங்க நினைக்கல, அவருக்கு யாருன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு பெரிய ஆள் அவரை அனுப்பியிருக்காரு, அதனால் நம்ம அவரை நல்லபடியாக கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எண்ணம். ஆனால் இவரோட தன்மை வேறு. அவருக்கு கொஞ்சம் இதானாலும் போதும் அவர் சமாதி கை கூடிரும் அவருக்கு. உடனே சமாதி நிலைக்கு போயிடுறாரு. அவங்க அதை பார்த்துட்டு பயந்து மேலேருந்து கீழே ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த mathurbabu அவரை அடிக்காத குறை தான், என்ன மாதிரி ஒரு காரியம் பண்ணியிருக்கீங்க, என்னை என்ன பண்ண வச்சுருக்கீங்க, நீங்கள் இவரை இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கீங்க அப்படின்னு அவங்க சரமாரி கேள்வி கேட்குறாங்க. மொதல் வேலையாக இவரை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டு பகவான் ராமகிருஷ்ணரை பார்க்குறதுக்கு அந்த அறைக்கு போகிறாங்க. அந்த பெண்கள்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க, யார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பகவான் அவர் வந்து அதுலேருந்து சமாதியிலேருந்து வெளியே வராரு. சகஜமாக எல்லா பெண்களோடையும் பேசுகிறாரு. அப்போ அவங்கள இருந்த நிலைக்கு வந்து அளவிட முடியாத சொல்ல முடியாத ஆனந்தத்தை அவங்க எல்லாரும் பெற்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அவர் இருக்கிற வரைக்கும் அந்த இடம் வந்து அவ்வளோ சுத்தமாக இருந்ததாம். அந்த எண்ண அலைகள், அங்கே இருக்கிற ஆனந்தம், அவங்களுக்குள்ளே இருக்கிற மனோநிலை, இதெல்லாம் பயங்கரமாக இருந்தது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பகவான் ராமகிருஷ்ணரை திருப்பி அனுப்புறதுக்கு விருப்பலை. ஆனாலும் அங்கே இருக்க முடியாது. அவங்க எல்லாரோடையும் நலத்தையெல்லாம் விசாரிச்சாராம் பகவான் ramakrishnar. எப்படியெல்லாம் இருக்கீங்க, நல்லா சாப்பிட்றீங்களா என்ன அப்படின்லாம் கேட்டாராம். அவங்களுக்கு இதெல்லாம் வந்து அவங்களால ஜீர்ணிக்க முடியலை. அதுக்கப்புறம் அவர் இங்கே ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க ரொம்ப கவனமாக இருந்தாங்களாம். அதனால் இவரை முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாங்களாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து mathurbabu வந்து அவரை தள்ளினார். எதுக்காக அப்படின்னா அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது, இவர் உலகதாய விஷயங்களை அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு சோதிச்சு பார்க்கணும்னு நினச்சார். எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறத பின்னாடி அவர் உணர்ந்தார். இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பண்ணக்கூடாது, அவரை ரொம்ப சங்கடப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சார். ஆனால் அவருக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா எல்லாமே, எல்லா பொருட்களையுமே, எல்லா நபர்களையுமே, எல்லா பெண்களையுமே காளி தேவியாகவே பார்த்தார் ramakrishnar. அதனால் இதே மாதிரி எல்லா மகான்களுமே, அம்பாளை வழிபட்ட எல்லாருமே அதே சம நிலையோடு தான் இருந்திருக்காங்க. அபிராமி பட்டர், தாயுமான சுவாமிகள், இவங்க எல்லாருமே அதே மனநிலையில தான் இருந்திருக்காங்க. எல்லாரையுமே பகவானாக பார்த்துருக்காங்க, தேவியாக பார்த்துருக்காங்க. இதுக்கு அபிராமி பட்டர் கூட கோயிலில், திருக்கடவூர் கோயிலில் வர பெண்கள், பார்க்குற பெண்கள் எல்லாத்தையும் ஓடி ஓடி போய் அம்மா அப்படின்னு காலில் விழுவாராம், தேவி அப்படின்னு. ரொம்ப இதாக போய் அவர் ரொம்ப உச்சக்கட்டத்துக்கெல்லாம் போய் அம்மான்னு கட்டி பிடிச்சிக்குவாராம். எனக்கு முன்னாடி காட்சி கொடுத்தியே, என்னை பார்க்குறதுக்காக வந்தியா அப்படின்னு கட்டி பிடிச்சிப்பாராம். இந்த மாதிரியெல்லாம் நடந்ததுனால அவங்க எல்லாரும் அவரை பைத்தியம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அவங்களோட மனோநிலை வந்து எப்பயுமே எல்லா விஷயத்துக்குமே பகவானை சம்மந்தப்படுத்தியே பார்த்து அவர்கள் பழக்கப்பட்டதுனால மற்றவர்களுக்கு அது ஜீரணிக்க முடியல. அவங்கள வந்து அவங்க மனசை வச்சுக்கிட்டு அவர் ஒரு ஆண், அவர் இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எல்லாரும் எடுத்து வச்சாங்க. ஆனால் இந்த நிலை வந்து பகவான் ராமகிருஷ்ணருக்கு இல்லை. அந்த சமயத்தில் அவங்க அந்த பெண்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்படி ஒரு ஆனந்தம் அந்த இடத்துல பரவச்சு அவர் இருந்த வரைக்கும் எங்களோட மனநிலை அப்படி இருந்தது அப்படின்னு எல்லாரும் அதை பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்த பண்ணது நான் நினச்சி mathurbabu ரொம்ப வருத்தப்பட்டார்.
இந்த விஷயத்த உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.